வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எந்த திரைப்படத்தோட விமர்சனத்தை பார்க்க போறோம்னா, vijay நடிப்பில் இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய goat திரைப்படம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ஒரு முழுமையான என்டர்டெயின்மெண்ட் படத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கணும்? ஹீரோயிசம், சென்டிமெண்ட், நட்பு, ஆக்ஷன், அடிக்கடி கொஞ்சம் ட்விஸ்ட்டு, கொஞ்சம் காதல், கொஞ்சம் நகைச்சுவை, இது எல்லாமே சேர்ந்து 3 மணி நேரம் நம்மளை ரசிக்க வைக்கக்கூடிய விதத்துல தான் படத்தை கொடுத்துருக்காங்க டைரக்டர் வெங்கட் பிரபு. vijayயை வச்சு ஒரு படத்தை இயக்கும் போது அவரோட ரசிகர்களையும் திருப்திப்படுத்தணும், அவருக்குன்னு இருக்கக்கூடிய குட்டீஸ் முதல் குடும்பத்தினர் வரை இருக்கும் ரசிகர்களையும் திருப்திப்படுத்தணும். அப்படியெல்லாம் யோசிச்சு காட்சிகளையும் திரைக்கதையும் அமைக்க வேண்டும். அப்படி அனைவருக்குமான ஒரு படமாகத்தான் இந்த goat படம் இருக்கு. ஸ்பெஷல் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட், சுருக்கமாக சாட்ச். இந்திய நாட்டிற்காக உளவு பார்த்து எதிரிகளை அவங்க இடத்துக்கே சென்று அழிக்கக்கூடிய ஒரு குழு. அந்த குழுவில் தான் vijay, prasanth, prabhudeva, Ajmal ஆகியோர் அடங்கியிருக்காங்க. இவர்களுக்கு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர் தான் ஜெயராமன். அந்த குழுவோட முன்னாள் தலைவர் மோகன். இவர் பணத்துக்காக மோசடி செஞ்சு மாட்டிக்கிட்டு அந்த நாட்டை விட்டு வெளியே போறாரு. அவரை கென்யான்ற ஒரு நாட்டுல வச்சு vijayயோட டீம் கொலை செய்யறாங்க. அடுத்த ஆபரேஷனுக்காக தாய்லாந்து செல்லணும் vijayயோட குழு. அப்படி போகிறப்பதான் கர்ப்பிணி மனைவி snehaவோட தொல்லை தாங்காம snehaவையும் அவரோட 4 வயது மகனையும் அழைச்சிட்டு தாய்லாந்து vijay செல்றாங்க. அங்கு நடக்கிற ஒரு எதிர் தாக்குதல்ல கர்ப்பிணி sneha தாக்கப்பட்டு மருத்துவமனையில சேர்க்க வேண்டிய சூழ்நிலை ஆகுது. அப்ப அவரோட 4 வயது மகன் காணாமல் போறாரு. கடத்தியவர்களோட அந்த மகனும் ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிடுறாங்க. 2008 நடந்த அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இப்ப 2024 vijay sneha பிரிஞ்சு வாழ்றாங்க. மாஸ்கோன்ற ஒரு நகரத்துல vijay ஒரு வேலைக்காக சென்ற போதுதான் அங்கு தன்னை போல இருக்கக்கூடிய ஒரு இளம் vijayயை சந்திக்கிறாரு. அதன் பின் என்ன நடக்குது என்றதுதான் அந்த படத்தோட மீதி கதை. இரட்டை வேட படங்கள் தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே வந்துகிட்டு இருக்கு. அப்பா மகன், அண்ணன் தம்பி என்பதுதான் அப்படியான இரட்டை வேட கதாபாத்திரங்களாக அமைக்கப்படும். அந்த கால இரட்டை வேட படங்களுக்கும் இந்த கால இரட்டை வேட படங்களுக்கும் டிஏஜிங் மற்றும் ஏஐ தொழில்நுட்பத்துல எவ்வளவு மாற்றம் வந்திருக்கு அப்படின்றத இந்த படத்துல நம்ம பார்க்கும்போது நம்ம எல்லாரையுமே வியக்க வைக்குது. குறிப்பா 90ஸ்களோட துவக்கத்துல கதாநாயகனா vijay அறிமுகமானப்ப எப்படி இருந்தாரோ அப்படி ஒரு vijayயை மீண்டும் இந்த திரையில வெங்கட் பிரபு கொண்டு வந்திருக்காங்க. வெங்கட் பிரபுவோட எண்ணங்களுக்கு அப்படியே திரையில உயிர் கொடுத்து நடிச்சிருப்பாரு vijay. அப்பா vijay கவர்கிறாரா, மகன் vijay கவர்கிறாரா என்பதுல ரசிகர்களிடையே ஒரு போட்டி இருக்கும். அதிரடியும் அமைதியும் கலந்தவர் அப்பா என்றால் அதிரடியும் ஆர்ப்பாட்டமும் கலந்தவர் மகன் vijay. 30 வருடங்களுக்கு முன்பு இருந்த உடல் மொழி, வசன உச்சரிப்பு, ஸ்டைல் ஆகியவற்றை இப்போது கொண்டு வந்து நடிப்பதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. அப்பா காந்தியாக, மகன் ஜீவனாக இரட்டை வேடங்களில் ஆல் டைம் ஃபேவரட் ஆக தெரிவாங்க vijay. 90ஸ்களில் கலக்கிய prasanth, prabhudeva ஆகியோர் விஜயோட இந்த படத்துல இணைஞ்சிருப்பது ஒரு மல்டி ஸ்டார் ஆச்சரியம். அவர்களுக்கான முக்கியத்துவத்தை சரியாகவே கொடுத்து அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அவன் என் நண்பன்டா என prasanth சொல்லும் ஒரு காட்சி போதும் அவர்களோட நட்பை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு. prabhudevaவோட கதாபாத்திரத்துல இருக்கும் சர்ப்ரைஸ் நாம எதிர்பார்க்காத ஒண்ணு. ஜெயராம், அஜ்மல் கொஞ்ச நேரம் வந்தாலும் நம்ம எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிக்கிற அளவுக்கு அவங்களோட கதாபாத்திரம் இந்த படத்துல நல்லாவே பொருந்திருக்கு. மகன் விஜய்க்கு ஜோடி வேணுன்றதற்காகவே மீனா சௌத்ரி கொஞ்சம் முத்தம் கொஞ்சம் நடனத்தோட வந்து முடிச்சுக்கிறாங்க. அப்பா விஜய்க்கு ஜோடியா sneha. ஆரம்ப காட்சிகள்ல கணவன் மனைவியோட பாசம் சுவாரஸ்யம். முக்கியமாக வில்லனா இந்த படத்துல மோகன் நடிச்சிருக்காங்க. ஆனா அவரு சில காட்சிகள்ல மட்டும் வந்து போறாரு. லைலா, வைபவ், பிரேமிஜியும் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. யோகி பாபு சில காட்சிகள்ல வந்தாலும் நம்ம எல்லாரையுமே நல்லா சிரிக்க வச்சுறாரு. அதிலும் காந்தி, நேரு, போஸ் காட்சி காமெடி சிறப்பான சுவாரஸ்யமாகவே அமைஞ்சிருக்கும். படத்தோட ரிலீஸ்க்கு முன்னாடியே இவனோட இசையில வந்த சாங் சில எதிர்கருத்துகள் வந்துச்சு. ஆனா படத்தோட அந்த சாங் கேட்கும்போது அவை எல்லாமே பறந்து போயிடும். சில பாடல்களோட பேஸ்மெண்ட் சரியா இல்லைனாலும் அதிரடியாகவே அமைஞ்சிருக்கும். பின்னணி இசை வழக்கம் போல தெறிக்க விட்டுருப்பாங்க. குறிப்பா மட்ட பாடல் வந்து ரசிகர்கள் எதிர்பார்த்த நாயகி வந்து போறாங்க. சித்தார்த் நுனியின் ஒளிப்பதிவுல சேசிங் காட்சிகளின் படமாக்கம் ரொம்பவே அசத்தலா இருக்கு. குறிப்பா கிளைமேக்ஸ் காட்சியில சிஎஸ்கே மேட்ச் இடையே பரபரப்பான படப்பிடிப்பு 3 மணி நேரம் போவதே தெரியல. இருந்தாலும் ஆரம்ப காட்சிகள்ல கொஞ்சம் செதுக்கி இருக்கலாம். ஏஐ தொழில்நுட்பத்தை சிறப்பாக பயன்படுத்திய முதல் தமிழ் படம் என்ற பெயரை இந்த goat திரைப்படம் பெறும். மகன் விஜயோட கதாபாத்திரத்தின் நம்பகத்தன்மை வந்து படத்துக்கு குறையாகவே இருக்கு. என்னதான் குறையா இருந்தாலும் இப்படியெல்லாம் நடந்து கொள்வார் என்று கேட்க வைக்கிறது. அதற்கு இன்னும் ஒரு அழுத்தமான காரணத்தை வச்சிருந்திருக்கலாம். ஹீரோயிச படங்களை வழக்கம் போல ஆங்காங்கே உள்ள லாஜிக் குறை தான் இந்த படத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் குறைகளா நமக்கு தெரியும். நன்றி நண்பர்களே. அடுத்து ஒரு படத்தோட திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை Red Tamil டிவியுடன் இணைந்திருங்கள்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.